Where did you go last week? நீ போன வாரம் எங்கு போனாய்? I went to Chennai. நான் சென்னைக்கு போனேன். இப்போ நம்ம அந்த கேட்ட கேள்வியும் அதற்கான பதிலும் பாஸ்ட் டென்ஸ். ஏற்கனவே நடந்து முடிந்த ஒரு செயலை பற்றி பேசும்போது பாஸ்ட் டென்ஸில் தான் பேசணும். Did, go, went இது எல்லாமே பாஸ்ட் டென்ஸ் தான். Did plus go is equal to went, ரெண்டும் சேம் தான். இதே சென்டென்ஸை did, கோ இந்த ரெண்டு வேர்ட்ஸையும் மாற்றி Had been அப்படின்னு போட்டோன்னா, Where had you been last week? இப்படி கேட்கும்போது நீ போன வாரம் எங்கு போயிருந்தாய், அதாவது எங்கு சென்றிருந்தாய். I had been to Malaysia last week அல்லது we had been to Malaysia last week. நான் போன வாரம் மலேசியா போயிருந்தேன் அல்லது நாங்கள் போன வாரம் மலேசியா போயிருந்தோம். யூ அப்படின்னு கேட்குறது சிங்குலருக்கும் எடுத்துக்கலாம், ப்ளூரலுக்கும் எடுத்துக்கலாம். நீ, நீங்கள். நீன்னு கேட்டால் நான் பதில் சொல்லணும், நீங்கள்னு கேட்கும்போது நாங்கள் அப்படின்னு பதில் சொல்லணும். Have you been to London? நீ லண்டன் போயிருக்கிறாயா அல்லது நீங்கள் லண்டன் போயிருக்கிறீர்களா? No, I have never been to London. இல்லை, நான் லண்டன் போனதே இல்லை. இல்லை, நாங்கள் லண்டன் போனதே இல்லை. ஸோ ரெண்டு விதமாக அது கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி சிங்குலராக இருந்தால் ஐயும் ப்ளூரலாக இருந்தால் வியும் ஆன்சர் பண்ணலாம். போயிருக்கிறாயா அப்படின்னு கேட்கும்போது Present tense. இது போயிருந்தாயா, எங்கு போயிருந்தாய், போயிருந்தாயா அப்படி சொல்லும்போது Had been யூஸ் பண்ணணும். அந்த யூ வர வேண்டிய இடத்துல he, she அல்லது இட் வரும்போது அதை ஹேஸ் பீனாக மாற்றணும். Has she been to London? அவள் லண்டன் போயிருக்கிறாளா? Has he been to London? அவன் லண்டன் போயிருக்கிறானா? அந்த மாதிரி கேட்கணும். ஆனால் பாஸ்டில் பேசும்போது where had you been last week அப்படின்னு கேட்குற இடத்துல அந்த யூ அப்படிங்கிற இடத்துல she, he, it எது வந்தாலும் அதே தான். Where had she been last week? அவள் போன வாரம் எங்கு போயிருந்தாள்? ஸோ இது போல் அந்த பாஸ்ட் Present டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு பேசும்போது நமக்கு இங்கிலீஷ் ரொம்ப சரியாக வரும். Had you been to Ooty last month?
நீ போன மாதம் ஊட்டி போயிருந்தாயா அல்லது நீங்கள் போன மாதம் ஊட்டி போயிருந்தீர்களா?
Yes, I had been to Ooty last month. ஆம்,
நான் போன மாதம் ஊட்டி போயிருந்தேன்.
அல்லது Yes,
we had been to Ooty last month.
ஆம், நாங்கள் போன மாதம் ஊட்டி போயிருந்தோம். Where were you yesterday? நீ நேற்று எங்கிருந்தாய் அல்லது நீங்கள் நேற்று எங்கிருந்தீர்கள்? சிங்குலராக சொன்னால் நான் அப்படின்னு சொல்லும்போது I was in Chennai yesterday அப்படின்னு சொல்லணும். ப்ளூரலாக சொல்லும்போது we were in Chennai yesterday, நாங்கள் நேற்று சென்னையில் இருந்தோம், அதுபோல் சொல்லலாம். Where had you been yesterday? நீ நேற்று எங்கு போயிருந்தாய் அல்லது நீங்கள் நேற்று எங்கே போயிருந்தீர்கள் அப்படி கேட்கும்போது I had been to a movie yesterday. நான் நேற்று ஒரு திரைப்படத்திற்கு போயிருந்தேன். அல்லது ப்ளூரலாக கேட்டால் we had been to a movie yesterday. நேற்று நாங்கள் ஒரு திரைப்படத்திற்கு போயிருந்தோம். இதை டபுள் சென்டென்ஸாகவும் கேட்கலாம். Where had you been before I came home? நான் வீட்டிற்கு வருவதற்கு முன் நீ எங்கு போயிருந்தாய்? I had been to the shop before you came home. நீ வீட்டிற்கு வருவதற்கு முன் நான் கடைக்கு போயிருந்தேன். அப்போ போனாய் அப்படின்னு சொல்லும்போது வென்ட் அப்படின்னு கேட்கணும். போயிருந்தாய் அப்படின்னு சொல்லும்போது Had been சொல்லணும். இந்த Had been அப்படிங்கிறது Past perfect tense.